Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஆகஸ்ட் மாதம் துவங்கியாச்சு. கூலி ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த மாதம் ஒரு வைப் மோடுக்கு எல்லாருமே ஃபேன்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. இந்த நிலையில் தான் அனிருத் அவர்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கு நேற்று வந்து பிரத்யேக பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. ஸோ அதில் பயங்கரமாக பேசியிருக்காரு. கூலி படத்தை பற்றி ஃபஸ்ட்டு விஷயம் அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இது வந்து நான் வந்து சும்மா வந்து ஒரு பில்டப்புக்காகவோ சும்மா ஒரு பெருமைக்கோசனம் அப்படின்லாம் நான் சொல்லலை. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் மூவி அப்படின்ற மாரி நெத்தி போட்டில் அடித்த மாரி பேசியிருக்காரு. ஏன்னா இந்த படம் நீங்கள் பார்ப்பீங்க, நடுவில் லோகேஷ் கனகராஜுக்கு ஒரு சில சர்க்கிள் இருந்தது. ஆனால் இந்த படம் மீண்டும் அவர் வந்து ஒரு பெரிய டேரக்டர் தான் அப்படின்னு அவர் வந்து ப்ரூவ் பண்ணி காட்டிருக்காரு. அவருடைய டீம் எப்போதுமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தை வந்து ஒரு நேர்த்தியாக தான் எடுப்பாங்க. இதில் ரஜினி சாரும் கூட சேரும் போது அது ஒரு பலமாக மாறும். அது என்னன்றதை நீங்கள் போய் தேட்டரில் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்க்ரீன் பிளே பக்காவாக பண்ணியிருக்காரு. ஸோ அதை நம்ம பார்க்கும்போதே நமக்கு அது புரியுது. அதே சமயம் இந்த படத்தில் மற்ற மற்ற ஆக்டர்ஸ் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து லோகேஷ் கனகராஜ் கூட ஒரு படம் பண்ணால் அதோட அவுட்புட் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த படம். கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய பேசும் ஒரு பொருளாக மாறும். லோகேஷ் கனகராஜ் இந்தியாவிலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய இடத்துக்கு வருவார் இந்த படத்துக்கு அப்புறமேட்டா அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. அடுத்தது ரஜினி சாரை பற்றி பேசும்போது ஹுக்கும் பாடலை கேட்டுட்டு இதுக்கு மேலே ஒரு பெரிய பாடல் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி எல்லாருமே கேட்டாங்க. ஆனால் இப்போ இந்த POWERHOUSE பாடல் ரிலீஸ் ஆனோன்னு ரஜினி சார் எனக்கு வந்து ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பிச்சாரு. அதாவது நீ வந்து இந்த கூலி பாடத்தின் மூலியமாக அந்த ஹுக்கும் பாடலுக்கு மேலே இதுமாட்டி யாராலுமே எதுவுமே செய்ய முடியாது, ரஜினி சாருக்கு ஒரு பெரிய பாடல் தர முடியாது அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கும் போது இந்த கூலி படத்தின் மூலியமாக அந்த POWERHOUSE பாடலை நீ அதை வந்து பிரேக் பண்ணி காட்டிட்ட அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தா அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ரஜினி சார் கூட ஒர்க் பண்ணுறது எப்போதுமே அது ஒரு தனி சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அடுத்தது நம்ம காளி வெங்கட்டான அவர் பார்த்தீங்கன்னாக்கா நேற்றுக்கு ஒரு படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் கலந்துக்கும் போது கூலி படத்தில் நானும் இருக்கேன் அப்படின்றத அந்த சீக்கிரட் ரிவீல் பண்ணிருக்காரு. ஆல்ரெடி வேற ஒரு நிகழ்ச்சியில் அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ வந்து அது கொஞ்சம் நல்லாவே எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் நான் இருக்கிறேன், சின்ன ரோல் தான். ஆனால் லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னாக்கா அவர் கூட ஒர்க் பண்ணதே அது ஒரு சந்தோஷமாக இருக்குது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவர் கூட ஒர்க் பண்ணுறது. ரொம்ப ரசித்து ரசித்து நம்மளெல்லாம் வேலை வாங்குவார். அந்த மனுஷன் பார்த்தீங்கன்னாக்கா அமைதியாக தான் இருப்பார். ஆனால் அவர்கிட்ட அவ்வளோ நாலேஜ் இருக்குது. ஸோ அவர் கூட இன்னும் படம் பண்ணணும், எனக்கு அப்படி ஒரு நல்லா ஒரு எண்ணம் இருக்குது, அவர் கூட படம் பண்ணணும். கூலி படம் கண்டிப்பாக படத்தில் நிறைய சர்ப்ரைஸ் இருக்குது. நான் சில விஷயங்கள்லாம் வந்து பேசும்போது எனக்கு தெரிஞ்சுது அந்த படத்தை பற்றி. என்னோட ரோல் சின்னதாக இருந்தாலும் அதில் இன்வால்வ்மெண்ட் ரொம்ப அதிகம் எனக்கு. நான் பெரிய பெரிய ஸ்டார்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஸோ அதில் கேட்கும்போது நிறைய ட்விஸ்ட் இருக்குது இந்த படத்தில், சர்ப்ரைசஸ்லாம் இருக்குது, வெயிட் பண்ணி பாருங்கள் அப்படின்ற மாதிரி அவர் பேசின அந்த வீடியோவும் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்.